உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கொங்கு இளைஞர் பேரவை தமிழ்நாடு நமது நிலம் நமதே விவசாயிகள் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு குமர ரவிக்குமார் அவர்களுடன் கலந்துரையாடி வருகிறோம். அந்த வகையில் இப்ப நாம இந்த உலகிலேயே இளைஞர்கள் வெறுக்க வேண்டிய ஒரு ஆளுமை மிக்க தலைவரை பற்றி உங்களுடைய கருத்தை பதிவிடுமாறு கேட்டுக்கிறோம்.
உலக வரலாற்றிலேயே இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாக இருந்த ஹிட்லர் தவிர்க்க முடியாத, மறுக்க முடியாத ஒரு ஆளுமை. கொடுங்கோன்மை அப்படிங்கிற ஒரு செய்தியை நீங்கள் வரலாற்றில் பார்க்கும்போது உகாண்டாவினுடைய இடியமீன், கம்போடியாவினுடைய போல்பட், இன்னும் செங்கிஸ்கான், இந்த மாதிரியான நபர்களையெல்லாம் நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் கடந்த நூற்றாண்டில் விஞ்ஞானம் வளர்ந்திருந்த காலகட்டத்தில் உலகம் முழுவதும் ஒரு வளையத்திற்குள் மக்கள் வந்த காலகட்டத்தில் இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாக இருந்து அதிலேயே மாண்டு போன Adolf Hitler. ஏன் அப்படின்னு கேட்டால், ஹிட்லர் அப்படிங்கிற ஒரு தனி மனிதனை பார்க்கும்போது தனிநபர் ஒழுக்கத்தில் ஹிட்லருக்கு சமமாக சொல்லக்கூடிய தலைவர்களை விரல் விட்டு எண்ணிடலாம்
ம். ஓ, ஹிட்லருக்கு அவ்வளோ தூரம் ஒரு தனி மனித ஒழுக்கம் இருந்ததுன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா?
உறுதியாக.
ஓ
ஹிட்லருடைய வரலாற்றை படிக்கும்போது ஹிட்லர்கிட்ட குடிப்பழக்கம் உட்பட போதை பழக்கங்கள் எதுவுமே இல்லை.
ஓ
அவர் புகைக்க மாட்டார்.
ஓ
அவர் பாலியலில் வந்து ஒரு குற்ற செயல்கள் ஈடுபட்ட மாதிரி எந்த செயல்களும் இல்லை அவர்கிட்ட.
ஓஹோ,
அவர் அவருடைய காதலியை கடைசி நாளில் கடைசி மணி நேரத்தில் மணந்து கொண்ட பெண்ணை தவிர வேறு பெண்களோடு அவர் பாலியல் தொடர்பு வைத்திருந்ததாக தகவல்கள் எதுவும் இல்லை.
வரலாறுல அப்படிப்பட்ட தகவல் எதுவுமே இல்லை.
ப ஆமாம், பதிவுகள் எதுவும் இல்லை.
ஏன்னா ஒரு சின்ன ஒரு சாம்ராஜ்யமோ இல்லை ஒரு சின்ன தளபதி கூட ஒரு போரிட்டு ஒரு தன்னுடைய பகை நாடை வெற்றி அடையும் போதுங்க அங்க இருக்கக்கூடிய பெண்களை கவர்ந்தோ அவங்க விருப்பம் இல்லாமலோ சில செயல்களில் ஈடுபடுவதாக தான் வரலாறு சொல்லுது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஒரு வெறுக்கப்பட வேண்டிய மனிதர் அந்த ஒரு ஒழுக்க நெறியில மட்டும் இவ்வளவு தூரம் சிறப்பாக இருந்தார். ஆச்சரியமா இருக்குதுங்களே.
அவருடைய சமகாலத்தில் மிக புகழ்பெற்ற பாராட்டப்பட்ட தலைவர்களை பற்றி கூட, ஆளுமைகளை பற்றி கூட பின்னாளில் பெண்கள் தொடர்பான மாறுபட்ட செய்தியெல்லாம் வந்திருக்குது.
ம்
ஆனால் ஹிட்லரை பற்றி குறிப்பிடும்போது பாலியலை அவர் மேலே குற்றச்சாட்டுகள் எதுவுமே இல்லை.
ம்
அவருடைய காதலி மனைவியை தவிர வேறு பெண்ணை அவர் தொடர்பு கொண்டதாக எந்த செய்தியும் இல்லை.
ஓ, அவங்களோட மட்டும்தான் அவருக்கான தொடர்பு இருந்திருக்கு.
ஆம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ
அது மட்டுமல்ல, தனிநபர் ஒழுக்க ஆரம்பித்து போதைப் பொருட்கள் பயன்பாட்டிலிருந்து கடைசியாக தன்னுடைய மரணத்தை அவர் தேர்ந்தெடுக்கும் போது கூட தன்னுடைய காதலினுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் முகமாக மரணத்திற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பதாக அவர் திருமணம் செய்து கொண்டார்.
ம். ம். ஓ, அவர் இறப்பதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே திருமணமே செய்துக்கிறார்.
ஆமாம், திருமணம் செய்து கொண்டுதான் அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். அது மட்டுமல்ல, அவர் அன்பாக வளர்த்த ஒரு நாயையும் அதனுடைய குட்டிகளையும் கொன்று அதனுடைய உடலை கூட எரிக்கும்படி உத்தரவிட்டு விட்டுத்தான்.
ஓஹோ. ம். ஓ ஓ, அந்த நாய்கள் கூட எதிரிகளுக்கு
சிக்கக்கூடாது, அது சித்திரவதைக்கு ஆளாகக்கூடாது என்று கருதியவர் அவர், கருணை கொலை பண்ணியிருக்கிறவர்.
கருதி இருக்கார், கருணை கொலை பண்ணியிருக்கார். என்னதான் எத்தனையோ யூத இனத்திற்கே அவர் ஒரு கொடுங்கோலனான ஒரு செயல்களை செய்திருந்தாலும் தனி மனித ஒழுக்கத்துல அவர் ரொம்ப சிறந்து ஓங்கியிருக்கார்.
ஆமாம் ஆமாம், தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து தேசப்பற்று அப்படின்னு சொல்லும்போது இன்று வரை ஜெர்மானியர்கள் வந்து மறுக்க முடியாத, நிராகரிக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு தலைவராக, ஆளுமையாக ஹிட்லர் தான் இருக்கார்.
ஓ ஓ, அந்த அவர் நேசித்த, அவர் எடுத்துக்கிட்ட கொள்கை சரியோ தவறோ, ஆனா அந்த கொள்கையில இறுதி வரை ரொம்ப பிடிப்போட இருந்திருக்கார்.
அவர் இறுதி வரை பிடிப்போடு இருந்தது மட்டுமல்ல, தோற்றுவிட்ட காரணத்தினாலும் உலக நாடுகளுடைய பிடியில், அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுடைய பிடியில் சிக்கி கொண்டதனாலும் புறச்சூழல் காரணமாகத்தான் ஜெர்மானியர்கள் ஹிட்லரை கொண்டாடாமல் இருக்கிறார்களே தவிர, இன்னமும் நீரு பூத்த நெருப்பாக ஒவ்வொரு ஜெர்மானியனுடைய மனதிலும் ஹிட்லர், Adolf Hitler தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம் ம். ஓ, அவங்க மனசுக்குள்ள இன்னும் ஓ
அதில் இன்னைக்கும் இன்றைக்கும் அவர்களுடைய வழிகாட்டியாக, அவருடைய தலைமையாக, ஜெர்மனியினுடைய அடையாளமாக ஹிட்லர் தான் இருக்கிறார்.
ஓ இன்னைக்கும் அவங்க அதை கொண்டாடத்தான் செய்யறாங்களாங்க. ஓஹோஹோ. ஆனா யூதர்களுக்கு அவர் செய்தது மிகப்பெரிய கொடுமை தானே.
மிகப்பெரிய கொடூரம், மிகப்பெரிய கொடூரம், மன்னிக்கவே முடியாத ஒரு ஒரு குற்றம் அது.
ம். ஒரு தனக்கு நமக்கு எதிரியா இருந்தா கூட அந்த எதிரிக்கு அந்த மாதிரியான ஒரு செயல்களை நம்ம செஞ்சிடக்கூடாது.
இல்லை, எதிரிகளை நீங்கள் வந்து நம்முடைய இந்திய முறை, தமிழர் முறையோ இந்திய முறையோ, நீங்கள் மகாபாரத காலத்திலிருந்து நீங்கள் வந்து குருஷேத்திர போர்லேருந்து பார்த்துட்டீங்கன்னா போருக்குன்னு சில முறைகள்லாம் வச்சுருக்காங்க.
ம். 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 என்னதான் மகாபாரதம் புராணம் இதிகாசம்னு சொல்லப்படுது, அப்படி இருந்தாலும் அதுல கூட நமக்கு ம்.
ஆமாம், அதில் கூட அந்த காலகட்டத்திலிருந்து கூட அவங்க வந்து ஒரு போருக்கான ஒரு நெறிமுறையை வச்சுருக்காங்க. இரவில் போரிடக்கூடாது, ஆயுதம் இல்லாதவர்களை ஆயுதம் கொண்டு தாக்கக்கூடாது,
ம். ஓ. ம்.
பெண்கள் குழந்தைகளை தாக்கக்கூடாதுங்கிற மாதிரியான போர் நெறிகள் எல்லாம் காலங்காலமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்குது இன்று வரை.
புரியுது புரியுது. இன்று வரை அதை இராணுவத்திலையும் ஓ.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ கூட வந்து உலக நாடுகளில் போரை பற்றி குறிப்பிடும்போது மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள், வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாதுங்கிறத ஒரு சர்வதேச போர் சட்டமாக வச்சுருக்காங்க.
ம். ஓ, அது போர் சட்டத்துல இருக்குங்க.
ஆமாம், போர் சட்டம்.
புரியுது புரியுது.
போர் நடக்கலாம், போரில் இரண்டு நாடுகள் தாக்கிக் கொள்ளலாம், வீரர்கள் இழந்து இறந்து போகலாம், ஆயுத கிடங்களை தாக்கலாம், நாடுகளை தாக்கலாம், வீடுகளை தாக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த இடங்களில் குழந்தைகள் அல்லது மருத்துவமனைகள் அல்லது வழிபாட்டு தலங்களை தாக்கக்கூடாது என்பதை சட்டமாகவே, போர் சட்டமாக வைத்திருக்கிறார்கள்.
இல்லை, போர் சட்டமாக வைத்திருந்தாலும் அதை வந்து இன்னைக்கும் ஒரு அந்த சட்டத்தை மீறும் போது அந்த நாடுகளை கேள்வி கேட்கக்கூடிய முறை இன்னும் இருக்குங்களா?
இல்லை இருக்கு. இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபை அதை கண்டிக்குது, கண்டிச்சு தான் இருக்குது.
கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஓஹோ.
அது மட்டுமல்ல, போர் முடிந்த பின்பு அதற்கான இழப்பீடுகள் மற்ற நடவடிக்கைகளை ஐக்கிய நாடுகள் சபை மேற்கொள்ளுது.
ம். ஓ, ஒருவேளை அவங்க மீறி இருந்தா, அந்த சபையினுடைய அந்த கட்டுப்பாட்டை மீறி இருந்தா.
ஆமாம் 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 மீறி இருந்தால் அதை போர்க்குற்றம்னு சொல்லுது, போர்க்குற்றம் சொல்லுது.
புரியுது புரியுது புரியுதுங்க
அப்படி இருக்கும்போது குழந்தைகள், பெண்கள் காரணமே இல்லாத, இன்னும் சொல்லப்போனால் அவங்க ஆயுதம் தாங்கி போராடவே இல்லை.
புரியுதுங்க.
அவர்கள் ஜெர்மானியர்களாக ஜெர்மானியர்களாக வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களை இவருடைய
ஓ, என்னதான் அவங்க யூத இனமாக இருந்தாலும் ஜெர்மனியிலேயே வாழக்கூடியனால அவங்க தங்களை ஜெர்மனியராகவே கருதுறாங்க.
ஆமாம் ஜெர்மனியராக தான் கருதி இருந்தாங்க. மதத்தால் அவர்களுடைய வழிபாட்டு முறையில் அவர்கள் யூதர்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய வாழிடத்தை ஜெர்மனியாக வைத்துக்கொண்டு அவர் ஜெர்மனியில் வாழ்ந்தார்கள்.
ம்.
ஜெர்மனிக்காகத்தான் அவர்கள் இருந்தார்கள்.
ஓ
ஆனால் ஹிட்லருடைய தவறான புரிதல் காரணமாக முதல் உலக யுத்தத்தில் யூதர்கள் தங்களுக்கு துரோகம் செய்து விட்டதாக அவர் கருதினார்.
ஓ
அது மட்டுமல்ல, யூதர்கள் பணக்காரர்களாகவும் அதிகாரமிக்கவர்களாகவும் இருந்தது மண்ணின் மைந்தர்களான ஜெர்மானியர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக வந்தார்.
புரியுது புரியுதுங்க.
இதை பொறுத்த வரைக்கும் ஹிட்லர் கருதியதை தவறு நான் நினைக்கல.
ம்
யூதர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய அதிகாரம், அவருடைய பண சம்பாத்திய முறைகள், அவர்களுக்கு அவர்கள் கையாண்ட முறைகள் எல்லாமே வந்து மக்களுக்கு எதிரானது, ஜெர்மானியர்களுக்கு எதிரானது அவர் என்று கருதியதை நான் தவறாக நினைக்கவில்லை.
ம்.
ஆனால் அதற்கு அதற்கு அவர் கொடுத்த தண்டனை என்பது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்.
அவர் செய்த அந்த ஜெனோசைடு தப்பு. கண்டிப்பாக.
ஜெர்மானியர்களை அவர் வெளியேற்றியிருக்கலாம், அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்கலாம்.
ம். இல்லை, ஜெர்மானியர்களை வெளியேற்றிருக்கலாம்னு சொல்றீங்களா?
ஆம், மன்னிக்க வேண்டும்.
யூதர்.
யூதர்களை வெளியேற்றியிருக்கலாம், யூதர்களை அவர் தண்டித்திருக்கலாம், சிறையில் வைத்திருக்கலாம், அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்கலாம், இப்படி தண்டனை கொடுத்திருக்கலாமே தவிர அவர்களை கொன்றது மன்னிக்கவே முடியாத குற்றம்.
புரியுதுங்க. ம். புரியுது புரியுதுங்க.
ஆயுதமில்லாத ஒரு ஒரு நிராயுதபாணியை, நிரபராதியை அவர்கள் குற்றம் எதிலும் ஈடுபடவில்லை.
ம்.
அவர்கள் யூதர்களாக இருந்தது மட்டுமே அவர் குற்றமாக இருந்தது.
ஒரு குற்றமா இவர் கருதிட்டார். ம்.
அது ஒரு மிகப்பெரிய தவறு. அது அது வந்து அந்த இது வந்து அழிக்கக்கூடிய ஒன்று.
கண்டிப்பா. உலகில் எந்த ஒரு இனத்தின் மீதும் அப்படி ஒரு செயல் இனி வரும் காலங்களில் கூட தொடர்ந்துடக்கூடாது.